உலகம் போற்றும் தலைவர் மகாத்மா காந்தி, யாரும் அவரை சிறுமைப்படுத்த முடியாது. ஆளுங்கட்சி நகராட்சி நிர்வாகம் காந்தி சிலையை அகற்ற தீர்மானம் நிறைவேற்றி இருந்தால் வருந்தத்தக்கது. புதிய ஆர்ச் வளைவு மறைப்பதற்காக சிலை அகற்றும் செயலை தமிழக முதல்வர் அனுமதிக்க மாட்டார். காந்தி சிலை என்பது நடிகர் சிலையா, உள்ளூர் தலைவர் சிலையா எனவும் குளித்தலை பேருந்து நிலையம் முன்பு சுமார் 80 ஆண்டுகளுக்கு மேலாக காந்தி சிலை குளித்தலையின் அடையாளமாக திகழ்ந்து வருகின்றது. இந்நிலையில் அந்த சிலையை அகற்றுவதற்கு ஆளுங்கட்சி நகராட்சி தீர்மானம் நிறைவேற்றி சிலையை அகற்ற பல்வேறு முறை முயற்சித்தது. மேலும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இரவோடு இரவாக சிலையை அகற்ற முயற்சித்தனர். அப்போது காங்கிரஸ் தொண்டர்கள் பொதுமக்கள் அகற்ற விடாமல் தடுத்தனர். காந்தி சிலையை அகற்றுவதாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு இரவு 11 மணிக்கு தகவல் வந்தது. உடனடியாக மாவட்ட ஆட்சியரிடம் தொடர்பு கொண்டு சிலை அகற்றுவதை உடனடியாக நிறுத்துங்கள் என்று தெரிவித்தேன். இந்நிலையில் காந்தி சிலையை அகற்றுவதற்காக மீண்டும் நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. மகாத்மா காந்தி என்பவர் உலகம் போற்றும் தலைவராக திகழ்ந்து வருகின்றார். அதை ஏன் அகற்ற வேண்டும்? குளித்தலை ஆளுங்கட்சி நகர்மன்ற தீர்மானம் நிறைவேற்றி அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தால் அது வருந்தத்தக்க செயல். இது குறித்து தமிழக முதல்வரை சந்தித்து பேச உள்ளேன். இந்த செயலை தமிழக முதல்வர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். காந்தி சிலை என்பது ஒரு நடிகரா அல்லது உள்ளூர் தலைவரா என கேள்வி எழுப்பினார். இது குறித்து தமிழக முதல்வர் கவனத்தில் எடுத்து செல்வேன் என்று கூறி சென்றார்.
பெரியோர்கள் இங்கே நிறுவியிருக்கிறார்கள். இப்பொழுது மாவட்ட நிர்வாகம் இதை எடுப்பதாக ஏற்கனவே கூறியிருந்தார்கள். நான் ஒரு நாள் கடந்த வாரம் 11 மணிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் இரவில் பேசி இரவோடு இரவாக எடுப்பதாக தகவல் வருவது. மகாத்மா காந்தி சிலையால் யாருக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லை. அப்படி பிரச்சனை ஏற்பட்டால் மக்களை கூட்டி ஊர் தலைவர்களை அழைத்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு அதை சுமூகமாக நீங்கள் செய்யுங்கள்.
ஏய் மண்டே கீழே
இப்படி எடுப்பதற்கு எந்தவித முகாந்திரமும் இல்லை என்று அவரிடம் சொன்னோம். உடனே விலக்கி கொண்டார் காவல்துறை எல்லாரையும். இப்பொழுது மீண்டும் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், மகாத்மா காந்தியுடைய சிலை அகற்ற வேண்டும் என்று. நான் மாண்பு முதலமைச்சர் அவர்களை பார்த்து இது விஷயமாக பேச இருக்கிறேன்.
எல்லாம் கரெக்டாக இருக்கணும்.
மாவட்ட நிர்வாகமும் ஒரு மகாத்மா காந்தியுடைய சிலையை அகற்ற வேண்டும், மறு இடத்தில் வைக்க வேண்டும் என்றால் ஒரு முறைக்கு பல முறை அதை ஆலோசனை செய்ய வேண்டும். ஊர் பெரியவருடன் பேச வேண்டும், அனைத்து கட்சி தலைவருடன் பேச வேண்டும். மகாத்மா காந்தி என்று தேச தந்தை என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே இதில் மீண்டும் மீண்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிறப்பு கவனம் செலுத்தி இந்த நடவடிக்கையில் இருக்க வேண்டும் என்று வேண்டுகோளை வைக்கிறோம்.
ஐயா, குறிப்பாக 80 ஆண்டுகளாக இருக்குது இது மாவட்ட நிர்வாகம்னு சொல்கிறீங்க. ஆனால் நகராட்சி தீர்மானம் கவுன்சிலர் முத கொண்டு இதை வந்து தீர்மானம் போட்டு தான் எடுக்கிறேங்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? ஒரு ஆட்சிக்காக இந்த மாதிரி சட்டமன்ற ஆளும்
ஒருபோதும் மாண்புமிகு முதலமைச்சர் இப்படி போன்ற நடவடிக்கை அனுமதிக்க மாட்டார். நான் முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு போகிறேன். ஏன்னா மகாத்மா காந்திக்கு நிகரான தலைவர்கள் இந்த தேசத்தில் யாரும் கிடையாது. நம்ம மகாத்மா காந்தி சிலையை அகற்ற வேண்டும் என்று எந்தவித முகாந்திரமும் யாருக்கும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இது டிப்பிக்கல் இஷ்யூ. இது மாதிரி தீர்மானம் போட்டிருக்காங்கன்னாவே ரெண்டு காரணங்கள் இருக்கணும். மகாத்மா காந்திக்கு சிறப்பு சேர்க்கிற மாதிரி தீர்மானம் போடலாம்.
அதை எடுத்து வைக்கணும்னா என்ன காரணன்றதை ஊர் மக்களுக்கு சொல்லணும், பொதுமக்களுக்கு சொல்லணும். எடுத்த கவுத்தண்டு தீர்மானத்தை போட்டு இது என்ன ஒரு நடிகருடைய சிலையா, இல்லை வேற யாராவது இந்த ஊரில் இருக்கிறவங்களுடைய சிலையா? அது மகாத்மா காந்தியுடைய சிலை, தேச தந்தையுடைய சிலை. இதை எடுத்து வைப்பதும் அகற்றுவதும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து இதனால் என்னென்ன பின்விளைவுகள் ஏற்பட வேண்டும் என்று அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி செய்ய வேண்டும். அப்படி நகரசபை ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியிருந்தால் இது உண்மையிலேயே வருந்தத்தக்கது. பேச வேண்டிய இடத்தில் நாங்கள் பேசுவோம்.
ஐயா, குறிப்பாக இங்கே
காந்தி யாரும் சிறுமைப்படுத்த முடியாது, மகாத்மா காந்தியுடைய புகழை யாரும் சீர்குலைக்க முடியாது. ஆனால் மகாத்மா காந்தியை சுட்டு கொன்ற பாதகர்கள் மட்டும்தான் அந்த வேலையில் இப்போ இறங்கியிருக்காங்க. அந்த இயக்கம் மட்டும்தான் இறங்கியிருக்கு, அந்த கட்சி மட்டும்தான் இறங்கியிருக்கு. ஆகையால் வேறு யாருக்கும் இந்த வெறுப்பு அரசியலில் வந்து எந்தவித நம்பிக்கையும் இல்லாத தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்காங்க.
தலைவர்.
அதனால் இதை வந்து நான் மாண்பு முதலமைச்சரிடம் கண்டிப்பாக நான் பேசுவேன். Thank you. நன்றி. தலைமுறைக்கு முன்.